LAGARAM TAMIL பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி இலக்கணம் பொருள்கோள். பொருள்கோள் அப்படின்னா என்ன, அதோடைய வகை, இவை அனைத்தையும் கடந்த வகுப்புல நான் சொல்லியிருந்தேன். இந்த வகுப்புல பூட்டுவில் பொருள்கோள் அப்படின்னா என்ன, அதைத்தான் விளக்கமாக நம்ம பார்க்க போறோம். பொருள்கோளை பொறுத்த வரைக்கும் ஆற்று நீர் பொருள்கோள், பூட்டுவில் பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள். இந்த பொருள்கோள் அனைத்துமே உவமையால் பெயர் பெற்ற பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாடலை எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி அழகா நம்முடைய இலக்கண நூலாசிரியர்கள் எவ்வளவு அருமையாக ஒரு பெயரை ஒரு காரணத்தோட ஒரு உவமைப்படுத்தி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. பூட்டுவில் பொருள்கோள் கூட அந்த மாதிரிதான். இப்ப பூட்டுவில் பொருள்கோள் அப்படின்னா என்ன? இப்ப நீங்க இந்த படத்தை பார்த்தா தெரியும். இது நான் பூட்டப்பட்ட ஒரு வில். நான் அப்படின்னா கயிறு. பொதுவா ஒரு வில்லுல கயிறை நம்ம எப்படி கட்டுவோம்? நம்ம அதாவது ஒரு முனையில கட்டி மற்றொரு முனையில அத இழுத்து கட்டுறதுதான் ஒரு நான் பூட்டப்பட்ட ஒரு வில், கயிறு கட்டப்பட்ட ஒரு வில். சரிங்களா? இப்ப இந்த வில்ல பாருங்களேன். இந்த வில்லினுடைய அந்த முதல், அதாவது எழுவாய், இதனுடைய கடைசி பாருங்களேன், இது பாத்தீங்கன்னா இறுதி, அதாவது இறுதி நிலை. அப்ப அந்த முதலையும் இறுதியையும் இணைத்து கட்டி அதுக்கப்புறம் அந்த இடைப்பட்ட ஒரு பகுதியை நம்ம என்ன பண்றோம், இங்க ஒரு வில்லாக நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பாட்டு கூட அந்த மாதிரி தாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு பாட்டுல முதல்ல இருக்கக்கூடிய சொல்லையோ இறுதி இருக்கக்கூடிய ஒரு சொல்லையோ அல்லது இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லையோ அல்லது முதல் சொல்லையோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், இரண்டையும் ஒன்று சேர்க்கணும். இப்ப வில்லை போல கட்டணும். அதுக்கப்புறம் இந்த முதல்ல இருக்கக்கூடிய சொல்லிற்கும் இறுதியில் இருக்கக்கூடிய சொல்லிற்கும் இடைப்பட்ட சொல்லை நாம் பொருள் காண வேண்டும். அதனாலதான் இந்த பொருள்கோளுக்கு பூட்டுவில் பொருள்கோள். ஒரு வில்லை நாணால் பூட்டுவது போல பாடலை பொருள் கொள்றதுனால இது பூட்டுவில் பொருள்கோள். நல்லா பாருங்க. இப்ப அப்படியே பொருள்கோளுக்கு போலாம். இப்ப பூட்டுவில் பொருள்கோள், இப்ப நூற்பா நீங்க பாருங்க.
எழுவாய் இறுதிநிலை மொழி தம்முள் பொருள் நோக்கு உடையது பூட்டுவில் ஆகும். இப்ப அந்த நூற்பாவிலேயே நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த பூட்டுவில் பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள் இவையெல்லாம் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? முதல் நிலை, இறுதி நிலை, இந்த மாதிரி வார்த்தையை வந்து இடைநிலை இந்த மாதிரி சொல்ல வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம நல்லா படிச்சிருப்போம். இப்ப தேர்வுல போய் ஒரு கேள்வி வைக்கவுமே நம்மளை என்ன பண்ணியிருப்பாங்க, குழப்பியிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல சிறு தவறு பண்ணிடக்கூடாது. நம்ம எப்பயுமே நூற்பா வந்து பதம் பதமாக பிரித்து பொருள் காணக்கூடிய முறையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்மளாம் தமிழ் இலக்கண தொடர்கள்லாம் படிச்சிருக்கோம். இப்ப எழுவாய் அப்படின்னாலே ஒரு தொடர்ல வந்து முதல்ல வரும், இதுக்கு முதல்நிலை அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. இப்ப பயனிலை வந்து இறுதியில வரும் அப்படிலாம் படிச்சிருப்போம். இங்க அதே மாதிரிதான். இங்க எழுவாய் அப்படின்னா முதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். இறுதின்னா நமக்கு தெரியும் கடைசி. என்னது? எழுவாய் இறுதி, இறுதிநிலை மொழி தம்முள் பொருள் நோக்கு உடையது பூட்டுவில். ஒரு செய்யுள்ல முதல்ல வரக்கூடிய சொல்லையும் இறுதியில இறுதியில வரக்கூடிய சொல்லையும், அதாவது நிற்கக்கூடிய சொல்லையும், இந்த மொழின்னா அதற்கு சொல்லுன்னு நம்ம வச்சுக்கிறோம், சொல்லையும் பொருள் கொள்வதற்கு ஏற்றார் போல என்ன பண்ணணும், தம்முள் பொருள் நோக்கு உடையது. அதாவது வந்து பொருள் கொள்வதற்கு ஏற்றார் போல முதல்ல இந்த இரண்டு சொல்லும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிடுறோம், ஒன்றுக்கொன்று முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சேர்த்து பொருத்தி பார்த்து பொருத்திடணும். அவ்வாறு பொருத்தி பொருள் கொள்றதுனால பொருளுக்கு ஏற்றார் போல ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து பொருள் கொள்றதுனால இது வந்து பாத்தீங்கன்னா பூட்டுவில் பொருள்கோள் ஆகும். அப்படி இந்த பாட்டை பார்த்தாலே கூட நமக்கு தெரியும். கீழே விளக்கம் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது இந்த நூற்பாவுக்கு ஏற்றார் போல உள்ள விளக்கம். இது இன்னும் கொஞ்சம் விரிவான விளக்கம் நம்ம மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு செய்யுளின் முதலிலும், இப்ப பாருங்க, ஒரு செய்யுளின் முதலிலும் ஈற்றிலும் கதவு ஈற்றிலும் நிற்கின்ற சொற்கள் தமக்குள் பொருள் நோக்குடையதாய் அமைவது பூட்டுவில் பொருள்கோளாகும். இப்ப இந்த பாட்டை வந்து அப்படியே ஒரே அடியா வந்து மாத்துங்க. ஒரே அடியா மாத்திட்டு அப்படியே வில்லை போல அப்படி நம்ம வளைச்சோம் அப்படின்னா, இப்ப திறந்திடுமின் கதவு, கதவு திறந்திடுமின், ஒரு முனைய ஒரு முனையோட என்ன பண்ணிடுறோம், நம்ம கட்டிடுறோம். அதுக்கப்புறம் இடையில இருக்கக்கூடிய பகுதியை வந்து நாம் வந்து பொருள் காணணும். இவ்வளவு தாங்க. அப்படியே வந்து அப்படி ஒரு கற்பனைக்கு போயிடலாம். சரிங்களா? அதுதான்.
அடுத்து பாருங்க, வில்லின் ஒரு முனையில் பூட்டிய கயிற்றை, அதாவது நாணை, மறுமுனையில் இழுத்து முடிவர். அதுபோல இறுதி சொல்லை முதற் சொல்லோடு அல்லது முதற் சொல்லை இறுதி சொல்லோடு. ஆனா பெரும்பாலும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுல கூட ஒரு நுணுக்கம் இருக்கு. நம்ம ஒரு வில்லை கட்டும் பொழுது இறுதியில கட்டிட்டு அதுக்கப்புறம் அதை கீழே வைத்து அதுக்கப்புறம் இழுத்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மேல கொண்டு வந்து கட்டுவோம். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான ஒரு சில கருத்துக்கள். அப்ப இறுதி சொல்லோடு முதற் சொல்லோடு சொல்லை முதற் சொல்லோடு இயைத்து, அதாவது பொருத்தி பொருள் கொள்வதே இந்த பூட்டுவில் பொருள்கோள் ஆகும். இப்ப பாட்டை பாருங்க, முத்தொள்ளாயிரம் பாடல், ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலுடைய அந்த உரையை படிக்கும் பொழுது மிக அருமையாக இருந்துச்சுங்க. இப்ப நம்மளாம் சிற்றிலக்கியத்துல வந்து உலா படிச்சிருக்கோம். சிற்றிலக்கியத்துல வந்து ஒரு ஒப்பற்ற தலைவன், ஒரு அரசனா இருக்கலாம், இல்ல ஒரு வள்ளலாக இருக்கலாம், ஒரு இறைவனாக இருக்கலாம். வீதியில வந்து உலா வரும் பொழுது அந்த எழுபருவ பெண்டீர் வந்து அவங்க மேல வந்து அந்த மையல் காதல் கொண்டு இருக்கிறதான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். நம்ம வந்து இங்க அது போலதான் இந்த பாட்டினுடைய சாராம்சம் அது போலதான். எப்படின்னா, ஒரு தலைவி இருக்கா, அதாவது ஒரு பெண் இருக்கா. சோழ அரசன் வந்து வீதியில வந்து அவ்வப்போது உலா வருவது வழக்கம். அங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அரசன் சோழ மன்னன் வரும் பொழுது வந்து கதவை திறந்து வெளியில வந்து அவனுடைய தோற்றத்தை கண்டு அந்த மையல் கொள்வது ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்திருக்கு. இதை அறிந்த ஒரு அந்த பெண்ணினுடைய தாய் வந்து என்ன பண்றா, தன்னுடைய மகளை வீட்டிற்குள் அடைத்து வைத்து, அதாவது வந்து கட்டிலில் அமர்த்தி வெளியே கதவை தாளிட்டு பூட்டிட்டு போயிடுறான். இந்த பெண்ணுக்கு சோழ அரசன் வரப்போறியான், நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு தீராத ஒரு வேற்கையில வந்து அந்த பெண்மணி வந்து இருக்கா. இதை அறிந்த மற்ற அந்த செவிலியர்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த செவிலியர்கள் வந்து மற்ற பிற செவிலியர்கள்ட்ட வந்து இந்த பாடலை சொல்வது போல இருக்கு. எப்படி சொல்றாங்க, கதவை வந்து திறந்துடுங்க, வரக்கூடிய துன்பத்தை நம்ம வந்து அடுத்து பார்த்துக்கிறலாம். பெண்கள் வந்து அந்த அரசனை வந்து பார்க்க முடியாம அவனுடைய உயிர் போயிடுச்சுன்னா அந்த பாதுகாப்புக்கு வந்து யாரு வந்து காரணமா இருக்கிறது? உறந்தையர்கோன் தன்னார மார்பில் தமிழர். பொதுவா நான் அந்த விளக்கத்தை சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாட்டுக்காரர்.
புறந்தைன்றது வந்து சோழ நாட்டுல இருக்கக்கூடிய அந்த சோழ நாட்டினுடைய தலைநகர். அப்ப அந்த உறையூர் அரசன் தன்னுடைய குளிர்ந்த நறுமணமிக்க அந்த மார்புல மாலை அணிந்து வரும் பொழுதும் தமிழர் பெருமானை, தமிழர்களை காக்கக்கூடிய அந்த அரசனை கண்ணார காண அந்த பெண்கள் எல்லாரும் வந்து தன்னுடைய கண்களால பார்ப்பதற்கு. இந்த காண அதுக்கப்புறம் என்னன்றது நான் முன்னாடியே அந்த சொல்ல சேர்த்துட்டேன் நம்ம. இதுதாங்க. இப்ப நல்லா பாருங்க. இப்ப பாட்டை வந்து பொதுவா வந்து ஒரு கதை மாதிரி நான் சொன்னேன். இப்ப திறந்திடுமின் கதவு, கதவு திறந்திடுமின் எப்படின்னாலும் வச்சுக்கலாம். ஆனா உண்மையிலே எப்படி வைக்கணும்னா கதவு திறந்திடுமின், கதவை வந்து திறந்துருங்க. யார் யார்கிட்ட சொல்றது? அந்த செவிலி தாய்மார்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மற்றும் செவிலி தாய்மார்கள் வந்து இந்த கதத்தை சொல்றாங்க. தீயவை பிற்காண்டும், ஏதாவது வந்து கெட்டது தீமைகள் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பாத்துக்கிறலாம். மாதர் இறந்துபடின் பெரிதாம் ஏதம். இந்த நாட்டுல வந்து பெண்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இந்த நாட்டுடைய பாதுகாப்பு வந்து என்ன ஆகுறது? அதனால உறந்தையர்கோன் தன்னார மார்பில், அதாவது உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அந்த குளிர்ந்த மனம் வீசக்கூடிய மாலை அணிந்த அந்த மார்பை உடைய தமிழர் பெருமானை, தமிழர்களுக்கு பக்கபலமாக காவலாக இருக்கக்கூடிய அந்த சோழ மன்னனை கண்ணார காண, அந்த பெண்கள் வந்து கண்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா காண்பதற்கு. இப்ப நீங்க கீழே வந்து பொருள் கொடுத்திருக்கோம். உரையை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு சிறு சிறு மாற்றங்கள் வரும். அதை நம்ம வந்து இப்ப நான் மேல சொன்னது வந்து ஒரு அழகான ஒரு உரை. இங்கேயும் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்து புரியும். நீங்க வந்து அப்படியே வந்து நம்ம மெட்டீரியல்ல வந்து உண்டு மெதுவா அப்படியே நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா நகர்த்துறேன். நீங்க கொஞ்சம் வந்து அப்படியே வந்து பாத்தீங்க. நான் சொன்னதா இருக்கும். கொஞ்சம் பொதுப்படையா சொல்லியிருப்பாங்க. பொதுப்படையா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. சரிங்க. இப்ப இந்த முத்தொள்ளாயிர பாடல் மட்டும்தான் கொடுப்பாங்களா? அவ்வாறு நாம் சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா திருக்குறள் கூட வந்து நமக்கு கொடுக்கலாம். இந்த திருக்குறளும் நம்முடைய பாட புத்தகங்கள்ல வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம். இதுவும் அதே மாதிரிதான். இப்ப நீங்க பாருங்க, முதலடியில இருக்கக்கூடிய சீர் முதல் சீரும், இரண்டாவது அடியில இருக்கக்கூடிய அந்த இறுதி சீர் இருக்கு பாத்தீங்களா, அதுல நான் கோடு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. ரொம்ப அருமையான குறள். இதை அப்ப பாருங்க, இது அப்படியே வந்து நம்ம வந்து பூட்டுவியல் பொருட்களா வந்து நம்ம வந்து மாத்துவோம்.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இது அப்படியே எடுங்க. இவ்வுலகு, இந்த உலகமானது, நெருநல் அப்படின்னா நேற்று. இந்த திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா நிலையாமை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்துல வரக்கூடியது. உலகத்துல வந்து உயிர் வந்து நிலையானது கிடையாது, சரிங்களா? இப்ப நம்ம யதார்த்தமாயே சொல்லுவோம், இந்த உலகு வந்து எப்படியாப்பட்ட பெருமை உடையது அப்படின்னா, நேத்து இருந்தவன் இன்னைக்கு வந்து இல்லை அப்படின்றதுதான் இந்த உலகத்தினுடைய பெருமை. இந்த குறள் வந்து அதான் சொல்ல வருது. இப்ப பாருங்க, இவ்வுலகு இந்த உலகமானது, நெருநல் நேற்று, உளனொருவன் இன்றில்லை, நேத்து ஒருத்தவன் உயிரோட இருந்தவன் இன்னைக்கு இல்லை என்னும் பெருமை உடைத்து, இத்தகைய பெருமை உடையதுதான் என்னது இந்த உலகண்டு பின்னாடி சேரக்கூடாது. அப்படி சொன்னோம்னா நம்ம வந்து கொஞ்சம் ஒரு குழப்பம் உண்டாயிரும். அப்ப இந்த உலகமானது நேற்று இருந்தவன் உயிரோட இருந்தவன் இன்னைக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய பெருமை உடையது அப்படின்றதோட நம்ம வந்து முடிக்கணும். இதுதாங்க விற்பூட்டு பொருள்கள் சொல்லக்கூடிய பொருள். தொடர்ந்து நம்முடைய LAGARAM TAMIL யூடியூப் வந்து பாருங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.